தென்காசிக்கு வருகை தந்த முதலமைச்சர் விளைநிலங்களை பாதுகாக்கின்ற வகையில் திட்டங்கள் எதுவும் அறிவிக்காமல் சென்றது வேதனையளிப்பதாக விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். தென்காசி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வருவாய் அலுவலர் ஜெயச்சந்திரன் தலைமையில் நடைபெற்ற விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்திற்கு பல்வேறு பகுதிகளில் இருந்து கலந்து கொண்ட ஏராளமான விவசாயிகள் தங்களது கோரிக்கைகளை முன்வைத்து முறையிட்டனர்.
கொடுக்கும்போது அவனுக்குள்ள இதை வந்து நீங்க செய்யணுங்களா?
லாரி வரல, லேட் ஆகுது. அப்ப அந்த கொள்கையை நிப்பாட்டிருங்க. லாரி நாங்க இருக்க முடியாது, பாதுகாக்க முடியாது. அந்த பட்டியல் அந்த வாங்குவாங்க.
வேற உறுப்பினர் அதை சொல்லுதியா?
அப்பொழுது கூட்டத்தில் பேசிய விவசாயிகள் தென்காசிக்கு தமிழக முதலமைச்சர் வருகை தந்து பல்வேறு புதிய திட்டங்களை அறிவித்த நிலையில் அதில் விவசாயிகளின் விளை பயிர்கள் மற்றும் உயிர்களை பாதுகாக்கின்ற வகையில் எந்தவித அறிவிப்பையும் முதலமைச்சர் அறிவிக்காதது ஏன் என்றும் கேள்வி எழுப்பினர். மேலும் இதுகுறித்து மாவட்ட நிர்வாகம் சார்பில் முதலமைச்சருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதா என்றும் தினம்தோறும் உலா வரும் காட்டு யானைகளை கட்டுப்படுத்த வனத்துறை தீவிர நடவடிக்கை எடுக்காததால் அச்சுறுத்தப்பட்டு வருகிறோம் என்றும் விவசாயிகள் முறையிட்டனர்.
ஏன்னா முதலமைச்சர் தனிச்சையா கொடுக்கல, நீங்க மாவட்ட நிர்வாகம் தான் அறிவிக்கிறாரு. அப்ப இது சம்பந்தமா தான் முறையான இப்ப நாங்க கேட்கிற கோரிக்கைகள்லாம் வேற மாதிரி இருக்குது. ஆனா முதலமைச்சர் அது சம்பந்தமா கொடுக்கிற பதில்கள்லாம் விவசாயிகள் தொடர்ச்சியா தொடர்பாக எதுவுமே இல்லை. இப்ப ரெட்டைக்குளம் அணை பத்தி போராடுறாங்க, அப்புறம் இந்த செண்பகவதி அணை பத்தி, இதுவெல்லாம் வந்து முதலமைச்சர் அறிவிக்க வேண்டிய திட்டங்கள், அதை நாங்க எதிர்பார்த்தோம். அதே மாதிரி வனவிலங்கு பிரச்சனை இன்னும் இருக்கு, அதை பத்தி ஒரு வார்த்தை கூட வரலையே இப்போ. அப்ப நீங்க இந்த கூட்டங்கள்ல பேசுறது வித்தியாசமா இருக்கா, இல்லாட்டி முதலமைச்சர் பேசுறது வித்தியாசமா இருக்கா, இல்ல நாங்க கேட்கிற கோரிக்கை சம்பந்தமா தான் இருக்குதான்றதான் எங்களுக்கு பிரச்சனையா இருக்கு.
இதற்கு பதிலளித்த மாவட்ட வனத்துறை அலுவலர் ராஜ்மோகன், வனப்பகுதியில் இருந்து காட்டு விலங்குகள் ஊருக்குள் வராமல் இருக்கின்ற வகையில் 11 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் திட்டங்கள் தயார் செய்யப்பட்டு அரசுக்கு அனுப்பப்பட்டிருப்பதாகவும் விரைவில் அதற்கான பணிகள் மேற்கொள்ளப்படும் என்றும் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து மாவட்டத்தில் விவசாயிகள் விளைவித்த நெல்லை கொள்முதல் செய்வதற்கு ஒரு மூட்டைக்கு 50 ரூபாய் என அதிகாரிகள் லஞ்சம் பெற்று வருவதாக விவசாயிகள் குற்றம் சாட்டினர். விவசாயிகள் அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை வைத்தபோது அதற்கு உரிய பதிலளிக்க முடியாமல் அதிகாரிகள் திக்குமுக்காடி போனார்கள்.
ஏர்லி வார்னிங் சிஸ்டம் யானை முன்னாடி வர்றதுக்கு முன்னாடியே நமக்கு தகவல் தெரிஞ்சிருங்க. அதுக்கான செயற்கைகள் இருக்கும். ஏஐ பேஸ்ட் கேமராஸ் ஃபிக்ஸ் பண்ணி நம்ம அதுக்கான நடவடிக்கை எடுப்பதற்கும் 10 கோடி ரூபாய் ப்ரொபோசல் கொடுத்துருக்காங்க. கூடிய விரைவில் வந்துருங்க.
அது போக நீங்க கேட்ட அந்த மின்வேலி ஆல்ரெடி போன கவர்மெண்டே போன இயர்லயே அப்ரூவ் பண்ணிட்டாங்க. இப்போ டெண்டர் கோட் பண்ணிருக்கோம். கூடிய சீக்கிரம் முடிச்சிருவோம். ஜாயின் பண்ணி ஒன் மந்த் ஆகுது. ஒரு வார காலங்களில் நிறைய வேலை நாங்கள் செஞ்சிருக்கோம்.
எல்லாம் வந்து ரெடியே பண்ணியிருக்காங்க.
அது போக எலைட் சொல்லி பாராட்டி டீம் ஒன்று இப்போ நம்ம வாங்கியிருக்காங்க.
அப்போ தான் மாடலில்.
எங்கெங்கெல்லாம் ஸ்ட்ரென்த் கம்மியா இருக்கோ அங்கெல்லாம் நம்ம டெப்யூ பண்ணிருக்காங்க. கூடிய விரைவில் அதே மாதிரி காட்டு பண்ணையை பொறுத்தளவுக்கு ஒரு தானியங்கி பொறி ஒன்று நம்ம வாங்கியிருக்கோம் 3 லேக்ஸ்ல. எங்கெங்கெல்லாம் பண்ணியிருக்கோ அங்க இருக்கிற பணிகளை முடிச்சு கொண்டு போய் நம்ம எகைன் காட்டுக்குள்ள விட போறோம். எகைன் 3 கிலோமீட்டருக்கு வெளியே இருக்கிறது ஷூட் பண்றதுக்கான ஒரு கமிட்டி போட்டிருக்காங்க. அதுக்கான நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கோம்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம்.